என்ன மச்சான், காலைல உங்க ஆளு பலா பழம் வித்துன்னு போகுது, என்ன கதை?
நைட்டு ஃபுல்லாக காமிச்சேன் என் பழத்தை.
சுதி.
அதனால தான் காலைல நான் வித்துன்னு போகுது பழத்தை.
Slow motion two. இந்த மாதிரி கேவலமான ரீல்ஸ்லாம் பண்ற தற்கொலை பசங்களை என்ன பண்ணலாம்?
ஏய், இவன் காலை வெட்டலாமா இல்ல ஒரு அடிக்கு மேல இருக்கிற வெட்டலாமா?
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க, ரொம்ப நாளா வீடியோஸ் போட முடியல. காரணம் என்னன்னா, ஒரு டூ வீக்ஸா எனக்கு உடம்பு சரியில்லை. ஒரு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டு நான் பட்ட அவஸ்தை இருக்கே, ஐயோ. முதல்ல ஒரு டாக்டர் கிட்ட போய் மெடிசின்ஸ் எடுத்தேன். அந்த மெடிசின்ஸ் வந்து நம்மளுக்கு செட் ஆகல. அதுக்கப்புறமா நம்ம பாடி கண்டிஷன் வந்து இன்னும் வீக் ஆயிடுச்சு.
ஏன்டா வயிறு இந்த அவசரமா இருக்குது? ஏதாவது பழா பழத்தை முழுசா அப்படியே முழுங்கிட்டியா?
ஐயோ, நான் அதை வேற முழுங்கணுமா சார்? வகுத்து போக்கு மருந்துன்னு ஒரு புறம்போக்கு பையன் கருப்பா ஒரு உருண்டையை கொடுத்து முழுங்க சொன்னான். நானும் கண்ணை மூடிக்கிட்டு லபக்குன்னு முழுங்கிட்டு அரை மணி நேரமா பாத்ரூம்லயே உட்கார்ந்துருக்கேன். எந்த விதமான அறிகுறியும் இல்ல.
அதுக்கப்புறமா இன்னும் ரெண்டு டாக்டரை கன்சல்ட் பண்ணி மெடிசின்ஸ் எல்லாம் எடுத்து இப்பதான் ஒரு நைன்டி பர்சன்ட் ரிகவர் ஆகி வந்திருக்கேன். புள்ளிங்கெல்லாம் என்ன ரொம்ப மிஸ் பண்ணிருப்பீங்கல்ல?
நீ இன்னும் சாகல? நீ உயிரோடு இருக்கியாடா?
இப்போ வந்துட்டேன்ல, இனிமே வீடியோஸ் எல்லாம் தரமா பண்ணலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி I have something to tell you guys. என்னோட செகண்ட் சேனல் நேம் சேஞ்ச் பண்ணிட்டேன், ஃபஸ் இன்ஸ்பயர்ஸ். இதுல வந்து motivational stories and speeches, self improvement இந்த மாதிரியான கண்டென்ட்லாம் பண்ணலாம்னு இருக்கேன். So if you want support me, சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். Subscribe and join our community. So வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆமாமா, லவர்ஸ் டேக்கு எல்லாம் பூ கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, நீ என்ன கொடுப்ப சொல்ல? மச்சான் தான் கொடுப்பேன். ஐயா
ஏண்டா நீ அந்த கானா சாகுல் கேங் தானடா? எதுக்குடா நீங்கெல்லாம் இன்ஸ்டாக்குள்ள வரீங்க?
எவ்வளவு டீசெண்டா பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த, அதே செய்ய வேண்டியதானே? எதுக்குடா தேவையில்லாம இதுக்குள்ள வர?
ஆமாமா, லவர்ஸ் டேக்கு எல்லாம் பூ கொடுப்பாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க, நீ என்ன கொடுப்ப சொல்ல? மச்சான் தான் கொடுப்பேன். ஐயா
என்னடா மண்டை இது? இந்த மண்டையை பார்த்தா தலையில பேனு கூட பக்கத்துல வராது. அப்புறம் பொண்ணுங்க எப்படிடா பக்கத்துல வரும்? நீ என்ன பண்ற, நீ கொடுப்பேன்னு சொன்னல ஒரு கிஃப்ட், அந்த கிஃப்ட ஒரு பேப்பர்ல வச்சு அப்படியே அழகா மடிச்சு உன் பக்கத்துல இருக்கான்ல அவனுக்கு கொடுத்துடு. ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே பாக்குறதுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரியே இருக்கீங்க. Happy Valentine's Day.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
என் பேர் ஆனந்தி.
என் பேர் கோமதி.
என் பேர் வசந்தி.
பைத்தியக்கார கூதி.
இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த புள்ளைங்க எல்லாம் பொண்ணுங்களை கேவலமா பேசி பேசி ஆண்மையை இழக்குறாங்களோன்னு தோணுது.
உனக்கு கவனிச்சியா? கொஞ்ச நாளா ஆள் மாறிட்டே வரான். வாச தெளிச்சு கோலம் போடுறான். டிவில சமையல் குறிப்பு போட்டா ஓடி போய் பாக்குறான். பொம்பளை சமாச்சாரம் ஏதாவது டிவில போட்டா கபகபன்னு இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கிறான். என்னன்னே புரியலையே.
இதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
ஐயா என்ன பாக்குது மாதிரி.
இந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல தோணும்.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
ஏய் கிரேசி, அந்த கோய் ரொம்ப நேரமா உன்னை சைட் அடிச்சுனே இருக்கு, என்னன்னு கேளு.
ஏய் பொண்ணு, நான் பார்த்து சைட் அடிக்கிறியா?
ஆமா அடிக்கிறேன். நீ சைட் அடிக்க மாட்டியா?
நான் சைட்லாம் அடிக்க மாட்டேன். நீ வந்தனா டைட்டா ரூம் கூட்டிட்டு போய் வைட்டா சாட் அடிப்பேன்.
ஆ புடிங்கிருப்ப போட.
மனுஷனுக்கு காஜி இருக்கலாம், ஆனா காஜே மனுஷனா இருக்க கூடாது. ஏன்டா இவ்வளவு காஜி பிடிச்சு சுத்துறீங்க?
நாய் நாய் ஏன்டா நாய் மாதிரி அலையற? வேண்டாம் வேண்டாம்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவனெல்லாம் ஒரு பொண்ணு சைட் அடிக்குதுன்னா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு ஒரு மட்டமான டேஸ்ட் இருக்கும். ச்சே.
ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
ஏய் கிரேசி, அங்க ஒரு கோழி ஒன்னு வருது பாரு, புடாயிடாத.
ஏய் பொண்ணு நில்லு, உன் பேர் என்ன?
சிந்து.
அழகா இருக்குமா உன் சந்து? நைட்டு தனியா தானே படுப்ப?
ஆமா.
மாமா வரேன்.
ஏன்?
அப்ப எத்து விட்டுக்கோ எந்து.
பா, சார் வந்து பெரிய ஸ்டாண்ட் அப் காமெடியன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், சார் சொல்ற ஜோக்ஸ் எல்லாம் கேட்டு பக்கத்துல இருக்கிற பரதேசிங்க எல்லாம் எப்படி சிரிக்குதுன்னு.
அப்படி துப்பு.
இப்படி அடுத்த பொண்ணுங்களை கேவலமா பேசி ரீல்ஸ்ல ஃபன் பண்ற தற்கொலை பசங்களா, நீங்க ஏன் உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களை கேவலமா பேசி ஃபன் பண்ண கூடாது? இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் பண்ணா நாங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவோம்ல. ம், என்ன சொல்றீங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
உங்களுக்கு எல்லாம் உங்க வீட்டு பொண்ணுங்க மட்டும்தான் பொண்ணுங்கள.
உங்க வீட்டு புள்ளனா பத்திரமாத்து தங்கமா மின்னணும், அடுத்தவன் வீட்டு புள்ளனா அலுமினிய பத்திரமா தேயணுமா? உங்க வீட்டு பொம்பளை எல்லாம் முழுசா போத்திக்கிடணும், அடுத்த வீட்டு புள்ளனா அவுத்து போட்டு ஆடணுமாடா?
அவன் பேசுனதே கேவலம், அதுலயும் பக்கத்துல இருந்து அவன் பேசுறத கேட்டு கைத்தட்டி சிரிச்சு நாலு பேர் ஃபன் பண்றாங்கன்னா அவனுங்க எவ்வளவு கேவலமானவனுங்களா இருப்பானுங்க. இந்த மாதிரி கேவலமான ரீல்ஸ் எல்லாம் பண்ற தற்கொலை பசங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். என்னன்னா, நீங்க பண்ற கேவலமான ஜோக்ஸ பார்த்து எந்த ஒரு ஆம்பளையும் கைத்தட்டி சிரிக்க மாட்டான்.
நீ பண்ற காமெடிக்கெல்லாம் அந்த பின்னாடி நிக்கிற தேவை தான் சிரிப்பான், நான்லாம் சிரிக்க மாட்டேன் தெரியுமா?
ஏன்னா அவன் வீட்லயும் அம்மா அக்கா தங்கச்சின்னு பொண்ணுங்க இருப்பாங்க. அவனுக்கு தெரியும் நாம இதை பார்த்து சிரிச்சோம்னா நம்மளை விட கேவலமான ஒரு ஜென்மம் இந்த உலகத்திலே இருக்க முடியாதுன்னு. யார் இந்த மாதிரி வீடியோஸ பார்த்து சிரிப்பாங்க தெரியுமா? மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பண்றவங்களும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தான், இதை பார்த்து சிரிக்கிறவங்களும் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க தான். ஸோ இந்த மனநோயாளிகளுக்கு வந்து அம்மா அக்கா தங்கச்சி இதெல்லாம் தெரியாது, ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி மனநோயாளிகளிடமிருந்து பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கவும்.
என்ன மாமா, உன் ஆள்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சாமே, என்ன கதை?
மாமா, ரொம்ப நேரமாக பேசி வேஸ்ட் பண்ணிச்சு என் டைமு. அதான் மாமா வாயிலே தேய்ச்சி விட்டேன் ஸ்லைமு.
சாரோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டாங்களாம். சார் எவ்வளவு பெரிய ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாரு, எவ்வளவு பக்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதனாலதான் டைமுக்கு இவ்வளவு வேல்யூ கொடுக்கிறாரு. அவரோட மூஞ்ச பாருங்க.
கண்ணெல்லாம் உள்ள போயிருக்கான், வாயெல்லாம் டொக்க வந்து போயிருக்கான். அவன் ஒருவேளை கஞ்சா கஞ்சா அடிக்கிறான்னு நினைக்கிறேன்.
இன்னொரு வாட்டி ஓன் வாய்ஸ்ல கருத்து சொல்றேன்னு உன்னை இன்ஸ்டா பக்கம் எங்கேயாச்சும் பார்த்தேன், அவனை பாக்குற இடத்துல அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
என்னங்க, வேண்டாங்க, அவசரப்பட்டு உடனே அடி வாங்கிடாதீங்க.
ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். இனிமே நம்ம கையில மாட்டுற எல்லா புள்ளிங்களையும் அடிக்கிறோம்.
இது அதுக்கு சும்மா டைம் பாஸ், போர் அடிக்குது இல்ல?
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just the beginning, I need a big change.